வணக்கம் நண்பர்களே. சர்வதேச போதை பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது சர்வதேச கடத்தல்காரர்கள், எதை கடத்தினாலும் சரி, சட்டவிரோதமாக கடத்தலில் ஈடுபடுபவர்கள், தொடர்ந்து சட்டத்துக்கு புறம்பாக பணம் சம்பாதிப்பவர்கள், இவர்களில் ஒருவராக அறியப்பட்ட ஜாபர் சாதிக், இவர்களில் ஒருவர் என்று தான் கூறுகிறேன். பல பேர் இருக்கலாம். திமுகவில் அவர் சேர்ந்தவர், அயலக அணியில் இருந்தார். அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன். ஆனால் தொடர்ந்து இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலு அது இது, அவங்க அதை நடத்துகிறாங்க, இவங்க இதை நடத்துகிறாங்கன்னு சொல்கிற அண்ணாமலை ஏன் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இந்தியாவில் தங்கள் பணக்கத்தை புழக்கத்தில் விடுவதை குறித்தும், அந்த பணத்தை கொண்டு சில அரசியல் கட்சிகள் தேர்தல் செலவுகளை செய்வது குறித்தும் ஏன் பேச அவர் மறுக்கிறார் அல்லது பேச விரும்பவில்லை? அவர் ஒரு முன்னாள் IPS அதிகாரியும் கூட. சர்வதேச கடத்தல்காரர்களை குறித்தும் அவர்கள் பணம் இந்திய தேர்தல்களில் தேர்தல் செலவுகளில் பயன்படுவது குறித்தும் ஒரு தேசிய கட்சியை சார்ந்தவர் பேசினால் இன்னும் கவனம் இருக்கும் என்ற அடிப்படையில் நான் கூறுகிறேன். அவர் ஏன் மௌனமாக இருக்கிறார் என்றால் அவருக்கு ஏதோ தொடர்பு இருக்கிறது என்ற துணியில் நான் சொல்லவில்லை, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இன்றளவும் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய விரும்பும் அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஸ்கூலில் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பழைய கதையை எடுத்துக்கிட்டு இருந்தால் இப்படி என்ன அர்த்தம்? நீங்கள் இன்று எடுக்க வேண்டிய விஷயமே வேறு. ஜாபர் சாதிக் விஷயத்தை என்ன செஞ்சீங்க? இவ்வளோ ஜாபர் சாதிக் எங்கே இருக்கார்? எந்த சிறையில் இருக்கிறார்? அவர் எப்படியெல்லாம் பணம் சம்பாதித்தார்? அந்த பணத்தை எங்கெல்லாம் கொடுத்தார்? எதில் முதலீடு செய்தார்? இந்த விவரங்களை ஏன் வெளியிடவில்லை? ஒரு நேர்மையான தேர்தல்கள் நடக்க வேண்டும், கண்ணியமான முறையில் நடக்க வேண்டும். இந்த தமிழக சட்டசபை தேர்தல் என்பது எந்த ஒரு சிறு சலசலப்பிற்கும் சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டு தான் நடக்க வேண்டும் என்ற உண்மையான அக்கறையுள்ள அரசியல்வாதிகளும் ஜனநாயகவாதிகளும் பத்திரிகையாளர்களும் வாக்காளர்களும் இந்த கேள்வியை முன்வையுங்கள். அவர் ஏன் இந்த கேள்வியை ஒரு பொது வெளியில் எழுப்பாமல் இருக்கிறார்? திமுகவை நோக்கி எழுப்பது ஒரு பக்கம் வேண்டாம். நீங்கள் பொதுவாகவே இந்தியாவிற்குள் சர்வதேச கடத்தல்காரர்களின் பணம் புழக்கத்தில் இருக்கிறது, ஏதோ ஒரு துறையில், அது சினிமாவாக இருக்கலாம், கட்டடம் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், எலெக்ஷனாக இருக்கலாம், எலெக்ஷனாக மெயினாக இருக்கும். இதை குறித்து விசாரிக்கலாமே. அண்ணாமலை ஏன் பேச மறுக்கிறார்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.